ஹலோ நண்பா, வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம். ஸோ உங்களுக்கு ஹாரர் டைமிங், ஹாரர் நைட்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா டெய்லி இந்த வீடியோ பாருங்கள். டெய்லி நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா நான் நிறையா வீடியோ இனிமேல் போடுவேன் உங்களுக்காகத்தான். ஸோ எனக்கு இரவுனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. இரவு நேரம் நிறையா அமானுஷ்யங்கள் நடமாடுதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மைன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ எல்லோரும் தூங்குனதுக்கப்புறமா இந்த உலகத்தில் நைட்டில் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நைட் நேரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்னா டெய்லி இந்த வீடியோ, இந்த சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஸோ உங்களுக்காகத்தான் நான் மேக் பண்ணி போடுறேன். சவுண்டு நாய்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நேச்சுரலாக மேக் பண்ணுறதுனால நேச்சுரலாக வர்ற சவுண்டு எல்லாத்தையும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த டைம் நல்லா சில்லுன்னு காற்றடிக்குது. அந்த காற்றை தாங்குகிற சக்தி என்னோடய உடம்புல இல்லை. இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்குது. அந்த காற்று என் மேலே உரசி போகிறது. உங்களுக்கு தெரியுமா, இரவு நேரத்தில் நாய்கள் குலைச்சா பேய்கள் நடமாட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட ஒரு 3 நாய் அந்த பக்கம் குலைச்சிக்கிட்டு தான் இருக்குது. நாய்களோட கண்களுக்கு தான் பேய்கள்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நான் கண்டறியணும்னு ஒரு ஆசைப்படுறேன். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து பேய்களை பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா டெய்லி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்னைக்காவது ஒரு நாள் பேய்கள் நம்ம பார்க்கலாம். ஏன் நாமளாக கூட பேயாக கூட இருக்கலாம். ஃப்யூச்சரில் நான் சொல்கிறேன், யாரும் கோவப்படாதீங்க. நைட் டைம் எவ்வளோ ஹாரராக இருக்குன்னு பார்த்தீங்களா? மணி எத்தனைன்னு தெரியுங்களா? மணி டைம் இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி. எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். அந்த காற்றுகள்லாம் எவ்வளோ ஆக்ரோஷமாக வீசுதுன்னு பாருங்கள். நைட் டைம் எது எந்த இடத்துல இருந்து எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இங்கே பாருங்கள், எது எதோ எப்படி ஓடுதுன்னு.
நைட் டைம் நீங்கள் என்றைக்காவது தனியாக போயிருக்கிறீங்களா? நீங்கள் தனியாக போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள், என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ லாஸ்ட் டைம் நான் பார்த்த பேய் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈவில் டேட்டு தான். அந்த படம் தான் 2025ல. அப்புறம் பழைய படங்கள் தான். பழைய படங்கள் அளவுக்கு இப்போ வர்ற புது படங்களெல்லாம் அந்த அளவுக்கு ரசிக்கும்படியாக இல்லை. பழைய படத்தில் மியூசிக் சவுண்ட்ஸை வச்சே நம்மளை வந்துட்டு பயப்பட வச்சுருவாங்க. ஆனால் இப்போல்லாம் யாரும் வந்துட்டு அந்த அளவுக்கு நம்மளை பயப்பட வைக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு பயப்படுற மாதிரி படம் எடுத்தால் உடல் ரீதியாக நிறையா பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படிலாம் யாரும் படம் எடுக்கிறதில்ல. எடுக்கிறாங்க, பட் அந்தளவுக்கு ரசிக்கும்படியாக இல்லை. 50% காமெடி, 50% horror அந்த மாதிரியே ஆயிடுது. ஸோ நம்ம வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. லவ் you guys. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் தெரிவிங்க. நன்றி. பாய்.